இவனுக்கு வந்து ஒரு தோல் வியாதி மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் சரியாயிட்டே தாங்க வரான். நிறைய பேர் வேப்பெண்ணெய் போட சொன்னாங்க. எங்கள் டாக்டர் வந்து ஒரு மருந்து கொடுத்தாரு, அது வந்து உள்ளுக்கு கொடுக்க சொல்லி. அதெல்லாம் குடிக்க மாட்டேன்ட்டான். வந்து ஊசியில் படுக்க வச்சு வாயை திறக்க வச்சு மாட்டுக்கு போடுற ஊசியில் உள்ள அடிச்சு விட்டுட்டோம். அப்புறம் வேறு வழியே இல்லாமல் முழுங்கிட்டான். இப்போ ஓரளவுக்கு சரியாயிட்டு தான் வரான். வெங்கடேஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறான். அவன் ரொம்ப வயசானவனா அவன் ஃபோட்டோ இருக்குது. இப்போ விஷம் வச்சு கொன்னுடு, நாட்டில் நிறைய பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறான். நாட்டில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிறையா பேர் இருந்துட்டாங்க அப்படின்னா இப்போ இந்த நாய்க்கு விஷம் வச்சு கொன்னுட்டா நாட்டில் பஞ்சம் தீர்ந்துடுமா? எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடச்சிருமா எல்லாத்துக்கும்? ஏண்டா சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தால் நீ என்ன பண்ணிகிட்ருக்கிற? நீ சம்பாரித்து அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடு, வீட்டு வீட்டுக்கு பணம் அனுப்பி வை, ஏதாவது உன்னால் முடிஞ்சதை செய். ஒரு நாயை கூட வளர்த்த முடியாமல் வளர்த்துறவங்கள போய் விஷம் வச்சு கொல்லுங்கன்னு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கிற நீ எல்லாம் நாட்டை பற்றி பேசுகிற இல்லை, நாடு ரொம்ப கேவலமாக போச்சுங்கிறது உன் கமெண்ட்லேருந்தே தெரியுது. நீலாம் யாருக்காவது ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்குறியா? யாருக்காவது ஒரு நேரம் வயிறார வாங்கி சாப்பாடு போட்டிருக்கிறியா? அப்படி நீ போட்டிருந்தீன்னா அப்படி கமெண்ட் பண்ணவே மாட்டே. வளர்த்துறவங்க வளர்த்துறாங்க, அதுக்கு நோய் வந்தால் அவங்க பார்த்துக்குவாங்க. நீ என்னடா விஷம் வச்சு சாவடிக்குன்னு சொல்கிற? நீ என்ன மனுஷனா? வயசான கிழவ மாதிரி இருக்கிற உனக்கெல்லாம் வயசாயிடுச்சே தவிர அறிவே கொஞ்சம் கூட இல்லையா? ஆளையும் மூஞ்சியும் பாரு. உன்னையெல்லாம் யார் கமெண்ட் கேட்டா? நீலாம் கமெண்ட் போடாத, யாருக்குமே போடாத. விஷம் வச்சு கொல்ல சொல்லணுமா? பாருங்கள் எப்படி கமெண்ட் போடுறான்னு. விஷம் வச்சு கொல்றதுக்கு மற்றவங்களுக்கு தெரியாது. இவன் வந்து எல்லாத்தையும் விஷம் வச்சு விஷம் வச்சு, ஆமாம் இந்த ஒரு நாய் செத்து போச்சுன்னா நாட்டில் சாப்பாட்டு பஞ்சமே தீர்ந்து போயிடும். போடுறான் பாருங்கள் இவன்லாம் ஒரு கமாண்டு.